Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக வீட்லேயே வந்துட்டு ஒரு கிறிஸ்மஸ் கேக், அதாவது ப்ளம் கேக் வந்து எப்படி செய்கிறதுன்னு வந்துட்டு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக செம்மையாக இருக்குங்க. இது நார்மலாக வந்துட்டு நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து வீட்லேயே வந்துட்டு எப்படி குக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்பாங்க. அதனால் நிறைய வந்துட்டு பேக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கோம் நம்ம. இதுவுமே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் இருக்கும், பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் கேரமல் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்காக வேண்டி ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்துட்டு சுகர் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் கைவிடாமல் வந்துட்டு அப்படியே வந்துட்டு கிளறி கொடுக்கணும். இந்த கப் மெஷர்மெண்ட் தான் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் கிளாஸ் மெஷர்மெண்ட் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் வந்துட்டு ப்ராப்ளம் கிடையாது. உங்களுடைய சுகர் லெவலை பொறுத்து நீங்கள் வந்து கூட குறைய நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து விட்டாச்சு. அது நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போதே பட்டை வந்துட்டு ஒன்று போட்டிருக்கேன். இந்த பட்டையும் அந்த லவங்கமும் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். பட்டை லவங்கம் நீங்கள் பவுடராக இருந்தால் கூட வந்துட்டு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் இது. என்கிட்ட வந்துட்டு பட்டை மட்டும் தான் இருந்தது, ஸோ பட்டை சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் போல் ஹாட் வாட்டரை விட்டு நம்ம வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ நல்லா வந்துட்டு இது கலந்து விட்ட பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் நல்லா தெரியும். அந்த வாசத்தோட நல்ல ஒரு ஃப்ளேவரபுளாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இதுதான் வந்துட்டு மெயின் இன்க்ரீடியண்ட் அந்த ப்ளம் கேக் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரைசிங் ஃப்ளவர்லாம் வந்துட்டு ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் வந்து எடுத்திருக்கேன். இது காய்ச்சி ஆறுன பால், சரிங்களா? இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் யூஸ் பண்ணக்கூடிய சமையல் எண்ணெய், பாம் ஆயில் கிடையாது, ரீஃபண்ட் ஆயில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ இதையும் வந்துட்டு இது கூட வந்துட்டு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம செஞ்சிட்ருக்க கேக்கினுடைய அளவு பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜ் அளவுக்கானதை தான் நம்ம செய்கிறோம். இது கூடவே பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் வந்துட்டு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இன்கேஸ் வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா ஏலக்காவை கூட நல்லா நீங்கள் தூள் பண்ணி இதில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். ஏன்னா எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா? நம்ம முத தடவை செய்ய போகிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்துட்டு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கேரமல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு இதில் ஊற்றிடலாம். இதில் வந்து இன்கேஸ் அந்த பட்டை, இந்த கிராம்பு இதெல்லாம் நீங்கள் முழுசாக போடும் பொழுது அப்படியே இருக்கும்ல, அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து எடுத்துருங்க ஒரு கரண்டி போட்டு. அதை இல்லை அப்படின்னா நீங்கள் கேக் செய்யும்போது அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாக ஆயிரும். அது சாப்பிடும்போதும் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரைசிங் ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மைதா எடுத்திருக்கேன். 2 கப் அளவுக்கு மைதா வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூட வந்துட்டு நம்ம வந்து சுகர் ஆட் பண்ண போகிறோம். சுகர் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இந்த நார்மலாக நம்ம வந்துட்டு அரைச்சி மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சுகர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம்.
இது கூடவே வந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், அதுக்கப்புறமா baking soda and baking powder வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் போல் சால்ட்டு, உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஜலிச்சிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் தான் வந்துட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு கிளாஸோ அல்லது ஒரு கப்போ அந்த மாதிரி கூட நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் எடுக்கிற அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு குவான்டிட்டி, கேக்கினுடைய குவான்டிட்டி வந்து அதிகமாகும், குறையும். சரிங்களா? ஏன்னா ஃபுல் மெஷர்மெண்ட்டில் சொல்லணும் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் இது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஜென்டலாக வந்துட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாக பீட்டர்லாம் தேவையானா தேவை கிடையாது. ப்ளம் கேக்குக்கெலாம் பீட்டர் தேவையே இல்லை. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஆனால் ப்ளம் கேக்கோட ரேட்டெல்லாம் போயிட்டு நீங்கள் விசாரித்து பாருங்கள். பேக்கரிஸில் உங்களுக்கு 300லேருந்து 500 வரைக்கும் வந்து விற்கிறாங்க. எவ்வளோ கிராம் அப்படின்னு கேட்டால் 250 கிராமே வந்து அந்த ரேட்டுக்கு வந்துட்டு விற்கிறாங்க. அதுலேயுமே வந்துட்டு நிறைய ஃப்ளேவர்ஸ், அதாவது நிறைய கண்டென்ட்ஸ் வந்து கலந்தது இருக்கும். அதாவது ஃப்ரூட்ஸ் நிறைய இருக்கிறதுன்னு இருக்குது, ஃப்ரூட்ஸே இல்லாதது இருக்குது. அப்புறம் நான் சொன்னேன்ல அந்த பட்டை கிராம்பெல்லாம் வந்துட்டு இருக்காமல் அப்படின்ட்டு, ஆனால் இருக்கிற மாதிரியுமே இருக்குது. பட்டை கிராம்பு எல்லாமே நம்மளுடைய பற்களில் வந்து தென்படுற மாதிரியே வந்துட்டு ஒரு சில பேக்கரிஸில் வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவுமே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரபுளாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு அது பிடிக்காது இல்லையா? ஸோ அதனால தான் இப்போ வந்துட்டு இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருட்களில் திராட்சை, அதுக்கப்புறம் வந்து பேரிச்சம்பழம், நட்ஸ் ஐட்டம்ஸு, முந்திரி, பாதாம் அது எல்லாமே சேர்த்துருக்கோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கேக் டின்னில் எப்பயும் போல் நம்ம வந்து பட்டர் ஷீட்டை வச்சுட்டு அது மேலே வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம ஊற்றிடலாம். பட்டர் ஷீட்டு இல்லைனாலும் ப்ராப்ளம் இல்லை, சும்மா ஆயில் கூட அப்ளை பண்ணி நீங்கள் வந்துட்டு ஊற்றலாம். வீட்டில் இருக்க பேப்பர் கூட நீங்கள் வச்சு இந்த மாதிரி கேக் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி அதுவுமே வீடியோ கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே டெக்கரேட்காக வேண்டி முந்திரி, அதுக்கப்புறமா வந்துட்டு திராட்சை, இது எல்லாமே வந்துட்டு நான் போடுறேன். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். கேக் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம் அந்த கேக்கு. அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். இது நீங்கள் வந்து இந்த ஒயிட் சுகர் இல்லாமல் நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். அதுவுமே இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். முந்திரிகளையுமே வந்துட்டு அது மேலேயே போட்டு எடுத்தாச்சு. ப்ரீ ஹீட் வந்து 15 நிமிஷம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல். அப்புறமா குக்கிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 25லேருந்து 30 மினிட்ஸ் வந்து எனக்கு ஆச்சு குக்கிங் டைமிங்கு. அவ்வளோதான், பக்காவாக வந்துட்டு நமக்கு ப்ளம் கேக் வந்து ரெடியாகி வந்துருச்சு.
இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதாவது ரெஸ்ட்டில் விட்டுறணுன்றது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம கேக் வந்துட்டு எடுத்த உடனே வந்துட்டு டிமோல்டு பண்ணவே கூடாது. ஒரு 10 நிமிஷத்துக்கு அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறணும். நல்ல ஒரு சுத்தமான கிளாத்தை வந்துட்டு மேலே அப்பில் வந்துட்டு மூடி விட்டுட்டு அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இதை வந்து டிமோல்ட் பண்ணி நம்ம கட் பண்ணணும். எடுத்த உடனே சுட சுட ஆவி பறக்க நம்ம எப்பயுமே வந்துட்டு கேக் வந்துட்டு கட் பண்ணக்கூடாது. ஸோ அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஓப்பன்லேயும் வச்சிடக்கூடாது கேக்கை. ஒரு துணியை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு வைக்கணும் ரெஸ்ட்டில். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நல்லா சாஃப்டாக செம்மையாக வந்திருக்கு. நம்ம மில்க்லாம் ஆட் பண்ணதால் இன்னுமே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து வாட்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கு வந்து ரெசிபிஸ் வீடியோஸ் நான் போட்டுகிட்டே தான் இருப்பேன். கேக் பேக்கிங்ஸ் வீடியோஸுமே போட்டுகிட்டே இருப்பேன். வேறு எந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையுமே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேக் செக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் தேவைப்படுது, ரெசிபீஸில் எந்த மாதிரி போடலாம், யூடியூப் பற்றின சந்தேகங்களில் எந்த மாதிரி வீடியோஸ் தேவை, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை வந்துட்டு கமெண்ட்டில் கொடுங்க. கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து வந்துட்டு அதை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. எங்களுடைய ப்ளம் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லோரும் வந்துட்டு சேர்ந்து சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.